இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பிறருக்கு ஆதரவாக இருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எகிப்து தேசம், கானான் தேசம் மற்றும் எல்லா தேசங்களிலும் பஞ்சம் கொடியதாய் காணப்பட்டபடியினாலே ஜனங்கள் எல்லாரும் யோசேப்பை நோக்கி ஓடி வந்தார்கள். அவன் அவர்களுக்கு தானியம் கொடுத்து அவர்களை ஆதரித்தான். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அவர்கள் தங்கள் ஆடு மாடுகளை கொடுத்தும் தங்கள் நிலங்களை கொடுத்தும் தானியத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் அவன் ஆதரித்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பஞ்ச காலம் முழுவதும் எல்லா தேசத்து ஜனங்களையும் ஆதரித்தபடியினாலே ஐந்தில் ஒரு பங்கை அவர்கள் பார்வோனுக்காக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாங்கி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் மற்றவருக்கு அல்லது பிறருக்கு ஆதரவாக இருக்கும்படி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். தேவையுள்ள ஜனங்கள் நம்மை சுற்றிலும் உண்டு. குறிப்பாக இந்த நாட்களிலே நாம் கிறிஸ்துமஸை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஒன்றுமில்லாத ஜனங்கள் உண்டு, வஸ்திரமில்லாத ஜனங்கள் உண்டு. இவர்கள் எல்லாரையும் ஆதரிப்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மால் இயன்ற மட்டும் பிறருக்கு ஆதரவாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.